வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. தென்னந்தோப்பு வீடோடு இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் எல்லாமே லோ பட்ஜெட்டில் போட்டுட்ருக்கோங்க. அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலுக்கு போய் பாருங்கள். ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு பாதுகாப்பாக இருக்குது. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நம்மளோட சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. எல்லாமே லோ பட்ஜெட்டில் தாங்க தேடி தேடி போட்டுட்ருக்கோம். மறக்காமல் போய் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் எங்களுக்கு. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பில் வீடோடு சேர்த்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உள்ளே நீங்கள் இருந்துட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். அது போக பெரிய கிணறோடு உங்களுக்கு இருக்குது. சர்வீஸ் எல்லாமே இருக்குது இந்த இடத்துல. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதினஞ்சு லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த இடம் மொத்தமாக பார்த்திங்கன்னா பத்து ஏக்கர் இருக்குது. இந்த பத்து ஏக்கருமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு நல்ல வளர்ந்த மரங்களோடு இருக்குது. ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா விருதுநகரில் அமைஞ்சிருக்குங்க. விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அழகாபுரி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. நீங்கள் தென்னந்தோப்பு மட்டும் வைக்காமல் மறு வேறு ஏதாவது விவசாயம் பண்ணுறனால இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா பாதுகாப்பாக இருக்குதுங்க. பராமரிச்சுட்டு வராங்க மரங்களை எல்லாமே. மொத்தமாக பத்து ஏக்கருக்கு ஒட்டுக்கா வாங்குறப்ப இன்னும் விலை குறையறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் வருதுங்க இந்த இடம். விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா அழகாபுரி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருது. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் பதினஞ்சு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது நல்ல வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு லேண்டாக இருக்குது. நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நிறைய கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லேண்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தென்னை மரத்தில் எல்லா மரமுமே வளர்ந்து காய் வச்சுருக்கக்கூடிய ஒரு மரங்களாகவும் இருக்குது. அதனால் வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு பூமிங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.